அடா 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 அடா, எவ்வளவு அழகா இருக்கிறேன், ஒரு பொண்ணு கூட பார்க்க மாட்டேன்டா.
டேய், உன்னோட நான் தான்டா அழகா.
அழகுனா தெரியுமாடா? ஆயா கடை இட்லி குண்டா மூஞ்சிய
என்னது, நான் இட்லி உண்டா முஞ்சா? மரியாதையா பேசு.
மூடின் கண்ணாடி பாக்குறியா? பாரு, தேவையில்லாம் பேசின்னு இருக்காத.
படா படா, இந்த வீட்டுல நான் தான்டா அழகிய.
அப்படியே மூஞ்சி பார்த்துன்னு ஒரு நாள் இல்ல ஒரு நாள் கொதிக்கிற தண்ணி அப்படியே மூஞ்சில தூக்கின்னு வந்து ஊத்திடுறேன்.
பாத்தியா, அதுங்களுக்கு மூஞ்ச நல்லா இல்ல, ஒன்னும் நல்லா இல்ல. அதுங்க புல்லட் வச்சுன்னு ஓட்டுதுங்க, நீ சைக்கிள் கூட வச்சுன்னு இல்லையா?
யாரும்மா சொன்ன மூஞ்சி நல்லா இல்லைன்னா?
ஏன் உனக்கு சொல்லியிருப்பாங்க?
வாய மூடுறா.
பொதுவா சொன்ன, தப்பா நினைச்சுக்காதீங்க.
நேத்த தப்பா நினைச்சுக்காதீங்க, ஏதோ பேசுவீங்களா வாய்க்குதுன்னு?
தம்பி ஏதோ பேசா உடம்பா, ஏன்பா பிரச்சனை பண்ற?
ஏய் என்னடா ஒரு சொல்ற? உன் பொண்டாட்டி எது ஒண்ணா பேசுமா? இதோ இந்த கரும்பு பூச்சினை பத்தி பேச சொல்ல.
இங்க பாரா, என் பேச்சு வராது, அங்க பேசுறியா பேசு.
ஏய் உன்னை நல்லா சேர்த்து
எல்லாம் உன்னால்தான், வாய் முன்னு வர முடியாது உன்னால.
அப்படின்னா கேட்டா அந்த சொப்பு வாயினுங்களே.
சொப்பு ஆயினா யார்? நானா?
ஆமாடா, உன்னதான் சொன்னேன்.
கடுப்பேத்து அவள் தான் தெரிஞ்சுக்கோ. ஏய் என்னடா உன் பொண்டாட்டி நானா பேசுங்க அடிக்குதே?
ஏய் வெளியூருக்கு வந்துடும் பிரச்சனை ஆரம்பிக்கிற பாத்தியா?
பிரச்சனை ஆரம்பிச்சாதான் நம்ம இருக்கிறோம்னு தெரியும்.
என்னத்த இருக்கிறேன்னு தெரியும்.
சும்மா வாய்க்கு இரு மாதிரிலாம் பேசாத. உன் தங்கச்சியை பார்த்தா அப்படியே பம்புற.
நீ ஏன் அதை பத்தி பேசிங்கிற? நம்ம இங்க கதையை தானே பேசிங்கிறோம்.
அப்படியே எனக்கு வெறியா வருது உன் தங்கச்சி பேச்சு எத்தாலே.
அப்படின்னா பண்ணிச்சு உங்க தங்கச்சி உன்னா?
அப்படின்னா பண்ணல, ஆக்கி வச்சு சோத்தையும் தூக்கின்னு போயிடுது, அலுமினியம் குண்டா கூட உள்ள தூக்கின்னு போயிடுது.
ஏன்பா நீ ஏன் நியாயத்தை சொல்லுப்பா.
நியாயம்
இதப்பா நீ குண்டாகிற ஒல்லியா மட்டும் இருந்தா வச்சுக்க, அச்சு வாய வச்சிருவேன். இதெல்லாம் ஒரு காமெடியா?
சரி சொல்லு, நான் தான் பிரச்சனைன்னு சொல்லு.
எனக்கு இருக்குது ஒரே ஒரு தங்கச்சிப்பா, செல்லமா வளர்த்துருவா. அதை கேட்கலாம் வாங்கி தரதான் என் கடமை.
டெஃபினெட்லி தங்கச்சினா செஞ்சுதான் ஆகணும்.
இந்த மாதிரி உலக்க மாதிரி எல்லாம் பேசாதடா மஞ்சா சட்டை. எவ்வளவுதான் செய்ய சொல்ற?
பாத்தியா கொழுப்பா உலக்கியாம உலக்கா?
நீ சொல்லுப்பா, என் தங்கச்சி என்னப்பா தப்பு?
தப்பே கிடையாது. இருந்தாலும் உன் பொண்டாட்டி என்ன சொல்லுதுன்னு கேக்குறேன், சொல்லுமா.
என்னத்த சொல்றது, கடுப்பாகுது.
சொன்னாதான் எதனா தீர்ப்பு சொல்ல முடியும்.
காலி பையோட வருது, மூணு பையன் நரப்பின்னு போகுது.
ஏய் கண்ட முன்னால ஏன் இது மாதிரிலாம் பேசுற?
தப்புன்னு கண்ட வந்துட்ட பாத்தியா?
சாரிப்பா, ஃப்ளோல வந்துடுச்சு.
நல்லா வந்துச்சு. இவங்க வீட்டு தங்கச்சி மாதிரி உங்க வீட்டுல இருந்து யாருன்னா இருக்க வேண்டியது தானே?
எங்க அண்ணனை இறக்குனே நைட்ல பேய் வேஷம் போட்டு எங்க அண்ணனை ஓட விட்டுச்சு.
பா சரியான கிரிமினலா இருக்கும் போலுக்குதுப்பா உன் தங்காச்சியா.
ரொம்ப நல்ல பொண்ணுங்க, கள்ளங்கபடம் இல்லாத பொண்ணு.
கள்ளங்கபடம் இல்லாத பொண்ணு, ஒரு மண்ணு கல்லு கூட வைக்க மாட்டேது, எல்லாத்தையும் அள்ளின்னு போகுது.
பேசாம சூனி வச்சிட வேண்டியது தானே?
வச்சு பார்த்தனே, வச்சேன்.
ஏய் இது எப்போ? அடி பாவி, என் தங்கச்சி உறவு வராதுக்கு தான் காரணமா?
ஏய், உன்கிட்ட ஒரு வாரம் காசு இல்லாதான் உன் தங்கச்சி வராதுக்கு காரணம்.
காசு இருந்தா வரும், இல்ல வராதா?
அட நீ கொஞ்சம் கம்முன்னு இருப்ப. காலையில ஏந்ததுல இருந்தே அது பேச்சே பேசினுக்கிறேன் நானு.
சரி உங்க வீட்டுக்காரனா வேலை பாக்குறாரு?
வேலை தேடி நிக்கிறாரு, நல்ல வேலையா கச்சா இங்கே வீடு பாத்துருவோம்.
அப்படியா? என்னப்பா வேலை செய்வா?
எந்த வேலையா இருந்தாலும் பரவாயில்லைங்க, நல்ல வேலையா இருக்கணும்.
எலக்ட்ரீஷியன் வேலை பாப்பியா?
தெரியாது.
பிளம்பர் வேலை பாப்பியா?
தெரியாதுப்பா.
பெயிண்ட் அடிக்கிற வேலை பாப்பியா?
தெரியாது.
கொத்தனார் வேலை பாப்பியா?
தெரியாது.
சன்டிங் வேலை பாப்பியா?
தெரியாதுப்பா.
வண்டி ஓட்டுவியா?
தெரியாது.
மல்லிக்கல்ல வேலை பார்க்க தெரியுமா?
தெரியாது.
இல்ல எதனா கம்பெனி வேலை தெரியுமா?
தெரியாது.
துண்ண தெரியுமா?
தெரியும்.
பத்தும் தூங்க தெரியுமா?
தெரியும்.
அப்ப கூட்டுன்னு போமா, உங்க வீட்டுக்காரர் இன்னும் கொஞ்ச நாள்ல பெரிய அரசியல்வாதி ஆயிடுவாரு.
இந்த மூஞ்சா
என்னடி எனக்கு என்ன குறை?
கடுப்பேத்துற, நீயும் வர வர உன் தங்கச்சி மாதிரியே.
திருப்பி அவங்க தங்கச்சி பத்தி எடுத்துட்டியா? போ கம்முன்னு.
ஏம்பா எப்படி நான் அரசியல் தேவன் அது சொல்லியே.
எந்த வேலையும் தெரியாதே, துண்ண தெரியும் தூங்க தெரியும், நீ கன்ஃபார்ம் அரசியல்வாதி ஆயிடுவ. போ
உன் வாய் முகத்தை கூட பழிச்சு வச்சுக்கிறேன். எம்எல்ஏ ஆயிட்ட பிறகு என் கூட ஒண்ணு வச்சுக்கிறேன், உன்னையும் சைட்ல வச்சுக்கிறேன்பா.
உலக்கைக்கு எவ்வளவு பெரிய ஆசை.
டக்குன்னு போ. அவங்க தங்கச்சி நீ செஞ்ச வச்ச சோத்தெல்லாம் துன்ற போதே.
ஐயோ மறந்தா போயிட்டேன் பாரு, குண்டானே காலி பண்ணிடும் அது.
ஏ இது.
யோ சீக்கிரம் வாயா.
கண்டிப்பா மருத்துவர் ஆயிடுவான்.
ஆயிடுவான். வா போய் மூஞ்ச பார்க்கலாம் கண்ணாடில.